தாங்கள் முன்கூட்டியே அறிவித்தபடி தற்போது செம்போடையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நன்றி சார்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கே எதிர்பார்த்த இடத்தை விட சற்று தெற்கு புறமாக நகர் நகர்கிற காரணத்தினாலே வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு பெரிதாக தூறல் மழைப்பொழிவு கூட இன்னும் தொடங்காத நிலையில டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு. இந்த அறிக்கைக்கு முன்பு கூட ஒரு ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். செம்போடையில் மழை. நான் நடந்து வந்த பாதையிலும் தூறல் நனைக்கும் மழை. ஒரத்தநாடு மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் மழை. பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதிகளில் ஆங்காங்கே அதிகாலையில் மழை ஒதுக்கி ஒதுக்கி. பட்டுக்கோட்டை மற்றும் பேராவூரணி இடைப்பட்ட, அதாவது தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைகள் லேசான மழைகள் காணப்பட்டது. தற்பொழுது திருச்சி மாவட்ட பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அந்த மழை மேகங்கள். மேலும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளிலும் பொழிந்திருக்கும். பொழுது விடிந்ததும் அறிக்கையை கிடைக்கப்பெற்றதும் சமர்ப்பிக்கிறேன். இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் கிழக்கு காற்றிலே மூன்று விதமான கிழக்கு காற்று இருக்கிறது. வட தமிழ்நாட்டுக்கு வருவது முற்றிலுமான குளிரலை. டெல்டாவில் நுழைவது குளிரலையுடன் இணைந்த வெப்ப நீராவி. தென் மாவட்டங்களில் நிலை நுழைவது ஓரளவு குளிர்ந்து வரக்கூடிய வெப்ப நீராவி. இலங்கையின் தென்கோடியில் நுழைவது மட்டும்தான் முற்றிலுமான ஒரு வெப்ப நீராவி. இலங்கையின் தென்கோடி பகுதிகளில் தென்கிழக்கு பகுதிகளில் மட்டும் நல்ல மழை. இலங்கையின் வடக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் தமிழ்நாடு போலவே தென் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கோ அதே போல மத்திய மாகாணங்கள், டெல்டாவிற்கு எப்படி இருக்கிறதோ அதே போல வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழை, தூறல் சாரல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகாலையில் ஒரத்தநாடு மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில், பட்டுக்கோட்டை பேராவூரணி இடைப்பட்ட பகுதியில் ஆங்காங்கே தூறல் காணப்பட்டது போல, நனைக்கு மழைப்பொழிவு காணப்பட்டது போல டெல்டாவிலே தற்பொழுது ஆங்காங்கே அதிகாலையில் எதிர்பார்த்த மழை பொழுது விடிந்ததும் விலகிவிடும். மீண்டும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் காலை பதினோரு மணி பனிரெண்டு மணிக்கு மேல் மேகம் சூழ தொடங்கும். மதியம் மாலையில இன்றைக்கும் குழப்பமான வானிலை. அறுவடையை செய்து கொண்டிருக்கூடிய விவசாயிகளுக்கு அச்சுறுத்தும் வானிலை மதிய மாலையில இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும்.
ஒரு சில இடங்கள்ல லேசான மழை இருக்கும். இன்றைய பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களிலே, அதாவது புதுக்கோட்டைக்கு தெற்கே ராமநாதபுரம், ராமநாதபுரத்தை விட கூடுதலாக சற்று கூடுதல் பரப்பிலே விருதுநகர், விருதுநகரை விட சற்று கூடுதல் பரப்பிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களிலே லேசான மிதமான மழைப்பொழிவுகள் இருக்கும். சற்று கனமழை பொழிவு கூட ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் சற்று கனமழை கனமழை இருக்கும். அதே போல விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்டத்தில் ஆங்காங்கே, கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி இங்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு மதிய மாலையில லேசான மழைப்பொழிவுகள் இருக்கும். அதே போல டெல்டாவிற்கு மேற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கூட தூறல் வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் வாய்ப்பு இருக்கிறது. நனைக்கும் மழைப்பொழிவுகள் வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு தான். மழையை எதிர்நோக்கி எந்த பணியும் செய்ய வேண்டாம்னு நீண்ட காலமாக சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். மழையை நம்பி எந்தவித பணியும் செய்ய வேண்டாம். ஆனால் விதைப்பிற்கு, அதாவது சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் பொழுது எள் போன்றவை முளைப்பதற்கு சற்று பிரச்சனை ஏற்படும்னு சொல்லியிருந்தோம், அவ்வளவுதான். அது ஒரு சில இடங்களில் பிரச்சனையை கொடுத்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய நெல் தானியங்களை நனைக்கும் வகையில் இன்றைக்கு காலை கூட மன்னார்குடி புறநகர் பகுதிகளில் தூறல் காணப்பட்டது. அது நெல் தானியங்களை நனைத்து விட்டது. காய்ந்த பிறகு இன்றைக்கு காலை அறுவடை செய்யலாம். அதில் ஒரு பெரிய லெவலில் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு அறுவடை செய்ய நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். ஏனென்றால் ரெண்டாம் தேதி வரை இந்த நனைக்கும் மழை பொழிவுகள் இருக்கும். மூன்றாம் தேதியிலிருந்து பத்து நாட்களுக்கு இடைவெளி கொடுக்க இருக்கிறது. ஏழு எட்டு தேதிகளில் மீண்டும் ஒரு மிரட்டு வானிலை வந்தாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. ஆகவே பதினோராம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு இடைவெளி கிடைக்கும் என்பதனால அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம் என்பதை கவனத்தில் கொண்டு இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும், பிப்ரவரி ஒன்னாம் தேதி வரை டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்களுக்கும், இன்றைக்கு கண்டிப்பாக பெரும்பாலான மாவட்டங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். இது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை மட்டுமே நான் திரும்ப திரும்ப பதிவு செய்து வருகிறேன். அறுவடை விவசாயிகளுக்கு மட்டும்தான் முன்னெச்சரிக்கை. விதைப்பு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களிலே அது நனைக்கும் பொழுது ஒரு பிரச்சனை இருக்காது. லேசாக மிதமாக பெய்யக்கூடிய இடத்துல முளைப்பு திறனை பாதிக்கும். அதுவும் ஒரு பெரிய நெல் தான், பெரிய தானியங்கள் கூட இல்லை, அதாவது சிறிய தானியங்களை அதாவது அது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதற்காக இந்த அறிக்கை கொடுத்திருந்தோம். அது தென் மாவட்டங்களுக்கு அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் இருக்கிறது. டெல்டாவிற்கு இன்றைக்கு இருக்கிறது. அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் இன்றைக்கு நீங்கள் நீங்கள் முடிந்தால் அறுவடை செய்யலாம். ஏனென்றால் தரையில் படுத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை மழை பெய்தால் அது சேதமடைந்துவிடும் என்கின்ற அவர்கள் அச்சம் காரணமாக தொடர்ந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அறுவடை செய்யலாம். ஆனால் மதியம் ஒரு நனைக்கு மழைப்பொழிவுகள், லேசான மழைப்பொழிவுகள் டெல்டா மற்றும் டெல்டாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவும், ஒரு சில இடங்களில் சற்று கனமழைப்பொழிவும், ஓரிரு இடங்களில் கனமழைப்பொழிவும் தென் மாவட்டங்களில் உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் இடம் நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்றவை, மாஞ்சோலை போன்ற பகுதிகள் பிடிக்கும். பிற இடங்கள்லாம் மிதமான மழை பொழியும். அடுத்தபடியாக ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூன்றிலிருந்து பதினோராம் தேதி வரை இடைவெளி. இதில் ஏழு எட்டு தேதிகளில் மீண்டும் ஒரு குழப்ப வானிலை வரும். அது குழப்பம் மட்டுமே தூறலாம் மாவட்டங்களுக்கு. ஆகவே அதற்கு கூட நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. பதினோராம் தேதி வரை அறுவடை செய்யலாம். பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றாம் தேதி மேலும் ஒரு காற்று சுழற்சி வருகிறது. அது தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை தரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவிற்கு மிரட்டிவிட்டு செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் அறுவடை வைத்திருப்பவர்களோட அச்சப்பட வேண்டாம். எல்லாமே மிரட்டு வானிலை, தூறல் சாரல் மழைப்பொழிவாக பிப்ரவரியில் பத்தாம் தேதிக்கு மேலே இருந்தாலும், மாத இறுதியில் இருந்தாலும், இருபதாம் தேதி வாக்கில் இருந்தாலும் அது தூறல் சாரல் மிரட்டு வானிலையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழையை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல், மேல நல்ல மழை இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். மார்ச் பின்பகுதி கண்டிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்று சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்த பிறகு, நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு மழைக்கு சாதகமான வானிலை மாறும். அதுவரை மிரட்டு வானிலை, தூறல் சாரல் வானிலை பத்து நாட்களுக்கு ஒரு முறை இருக்கும் என்பதை தெரியப்படுத்தி, மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மார்ச் இறுதி வாரம் மற்றும் ஏப்ரல் மேயில அவ்வப்பொழுது வெயிலுக்கிடையே மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஏப்ரல் மேயில மாதத்திற்கு ஒரு த வலுவான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏப்ரல் ஒன்று, மே மாதம் ஒன்று கண்டிப்பாக வரும். ஏப்ரலில் ஒரு ரெண்டு மூன்று நாள் குறைந்தபட்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மே மாதமும் அதேபோல் ரெண்டு மூன்று நாள் நல்ல மழைப்பொழிவை மே மாதத்திலும் கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கோடை வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரியாக இருக்கும். ஒரு நாள் கூடுதலாக இருந்தாலும் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரி வெப்பம் இருக்கும். மே மாதம் ஏப்ரல் மாதத்தில் மாதத்திற்கு பத்து நாட்களுக்கு ஒரு முறை தூறல் சாரல் வந்தாலும் அதில் ஏதேனும் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக வந்து மாதத்திற்கு ஒரு மழை, அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு மாதத்திற்கு மூன்று நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் இதுதான் வழக்கமாக மே மாதத்தில் ஏப்ரலில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை விட இந்த ஆண்டு ஏப்ரல் மேயில் கூடுதல் மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது எல்லா மாவட்டங்களுக்குமே பொருந்தும். வழக்கமாக பெய்யக்கூடிய மழையில் கூடுதல் மழை, சராசரிக்கு கூடுதல் மழை ஏப்ரல் மே என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்படித்தான் நம்ம நீண்டகால அறிக்கையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதாவது தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். ஆனால் சேர்த்து சேர்த்து தான் பெய்யும். பெய்யும் பொழுது நாம் அதை சேமித்து பயன்படுத்துவதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பத்து சதவீத இடத்துல பழனி மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி எந்த நேரமும் மழைநீரை சேகரிக்க தயாராக இருங்கள். அது ஆண்டிலே எந்த நேரத்திலும் எங்கும் மழைப்பொழிவு கனமாக கொடுக்கலாம். அப்பொழுது அதை நாம் சேமித்து நம்முடைய தேவைக்கேற்ப பயன்படுத்தலாம். கைவசம் நீர் இருந்தால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம் என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து இன்றைக்கு நாளைக்கு தூறல் நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதை கொண்டு மூன்றாம் தேதியிலிருந்து இடைவெளி என்பதை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்கவும், வானிலை துல்லியம் அறிந்து பணி செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.